அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் 214 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தா, அதே மாதிரி நாலாம் நம்பர் பார்த்திங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 439. நாலாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்திங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் 698 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 505 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 505 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 352 490. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 352 நோட் பண்ணிக்கிறோம். 352. அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 205. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 205 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 205 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 150 0 70. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 150 நோட் பண்ணிக்கிறோம். 150. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 735. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 735 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 735 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 513 0 30. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 513 நோட் பண்ணிக்கிறோம். 513. அடுத்து பார்த்தீங்கன்னா 442 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 442 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 308 516. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 308 நோட் பண்ணிக்கிறோம். 308. மூணாம் நம்பரும் ஜீரோவும் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 320. மூணாம் நம்பர் ஏ புள்ளியும் 0 சி புள்ளியும் பாஸ் ஆயிருக்கு. 320 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 320 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 223 360. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 223 நோட் பண்ணிக்கிறோம். 223. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 629. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 629 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 629 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 439 0 42. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 439 நோட் பண்ணிக்கிறோம். 439. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 535. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 535 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 535 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 373 430. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 373 நோட் பண்ணிக்கிறோம். 373. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 939. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 939 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 939 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 655 422. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 655 நோட் பண்ணிக்கிறோம். 655. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 746. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 746 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 746 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 520 708. இதில் முதல் இருக்கிற நம்பர் 520 நோட் பண்ணிக்கிறோம். 520. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 860. 0 சி போர்டில் பாஸ் இருக்குது. 860 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 860 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 600 பெருக்கல் 280. இதில் முதல் இருக்கிற நம்பர் 600 நோட் பண்ணிக்கிறோம்.
600. அடுத்து பார்த்தீங்கன்னா 523 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 523 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 365 054. தினம் முதல் கிராம் நம்பர் 365 நோட் பண்ணிக்கிறோம். 365. ஆறாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்மள பாஸ் இருக்குது. 610. ஆறாம் நம்பர் ஏ போல பாஸ் இருக்குது. 610 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 610 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 425 780. இதில் முதல் கிராம் நம்பர் 425 நோட் பண்ணிக்கிறோம். 425. அஞ்சாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது. 605. அஞ்சாம் நம்பர் சி போல பாஸ் இருக்குது. 605 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 605 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 429 7 270. இதில் முதல் கிராம் நம்பர் 429 நோட் பண்ணிக்கிறோம். 429. நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 420. நாலாம் நம்பர் ஏ புள்ளியும் ரெண்டாம் நம்பர் பி புள்ளியும் பாஸ் இருக்குது. 420 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 420 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 293 160. இதில் முதல் கிராம் நம்பர் 293 நோட் பண்ணிக்கிறோம். 293. அடுத்து பார்த்தீங்கன்னா 755 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 755 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 526 990. இதில் முதல் கிராம் நம்பர் 526 நோட் பண்ணிக்கிறோம். 526. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 753. அஞ்சாம் நம்பர் பி போல பாஸ் இருக்குது. 753 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 753 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 525 594. இதில் முதல் கிராம் நம்பர் 525 நோட் பண்ணிக்கிறோம். 525. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 208. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 208 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 208 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 145 184. இதில் முதல் கிராம் நம்பர் 145 நோட் பண்ணிக்கிறோம். 145. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 617. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 617 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 617 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 430 666. முதல் கிராம் நம்பர் 430 நோட் பண்ணிக்கிறோம். 430. நாலாம் நம்பரும் மூணாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 439. நாலாம் நம்பர் ஏ புள்ளியும் மூணாம் நம்பர் பி புள்ளியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது. 439 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 439 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 306 422. இதில் முதல் கிராம் நம்பர் 306 நோட் பண்ணிக்கிறோம். 306. நண்பா, இந்த நம்பரில் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 23/5/2025 நவ புள்ளியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 24ஆம் தேதி கர்னியா KR 707வது ட்ரை எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லேருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ வந்து 31 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டுருக்குது நண்பா. ஒன்றாம் நம்பர் பி வந்து ஒரு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி வந்து 36 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டுருக்குது. ரெண்டாம் நம்பர் ஏ வந்து 2 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி வந்து 5 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி வந்து 5 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. அடுத்து மூணாம் நம்பர் ஏ வந்து 12 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, மாதம் 14. மூணாம் நம்பர் பி வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. மூணாம் நம்பர் சி வந்து 3 நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் ஏ வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் பி வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு, மாதம் 14. நாலாம் நம்பர் சி வந்து 38 நாள் ஆச்சு, அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டுருக்குது. இன்னொரு 2 நாள் ஆச்சுன்னா 40 நாள் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து 8 நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி வந்து 3 நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் சி வந்து 4 நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் பி வந்து 9 நாள் ஆச்சு, இன்னும் 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு, மாதம் 14. ஏழாம் நம்பர் ஏ போர்டு 3 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு 35 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டுருக்குது. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. அடுத்து எட்டாம் நம்பர் ஏ போர்டு 9 நாள் ஆச்சு, 6 நாள் ஆச்சு, மாதம் 14. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 74 நாள் ஆச்சு. அதாவது கிட்டத்தட்ட 2.5 மாதம் தாண்டி போய்ட்டு 2.5 மாதம் வரப்போகுது நண்பா. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 2 மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 11 4 நாள் ஆச்சு, மாதம் 14. ஒன்பதாம் பி போர்டு வந்து 16 ஆச்சு, அதாவது மாதம் 14 ஆச்சு. ஒன்பதாம் சி போர்டு இன்றைக்கி ஒன்று கொடுத்துறாங்க. 0 11 80 19 நாள் ஆச்சு. இன்னொரு 11 ஆச்சு, ஒரு மாதம் 0 11 சி வந்து 2 நாள் ஆச்சு. 0 11 சி வந்து 2 5 நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டு 4 நம்பர், பி போர்டு 3 நம்பர், சி போர்டு 9 நம்பர் 439 இன்றைக்கான வின்னிங் நம்பர். நம்ம இன்றைக்கி அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்மளுக்கு கூட வின்னிங் கொடுக்கலான்னு. இன்றைக்கி பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 4ஆம் நம்பர், பி போர்டில் 3ஆம் நம்பர். 3ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. சி போர்டில் பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் ஒரு 10 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டுமே பார்த்தோம்னா 10 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 1ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 1ஆம் நம்பர் 0 9ஆம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் வந்த பி போர்டில் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் 8ஆம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் 4ஆம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்க நண்பா, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.